தொழுகை அவரை பாதுகாக்கும். எந்த தொழுகை எம்மை பாவத்திலிருந்து பாதுகாத்திருக்கிறது? என்ன தொழுகையை கொண்டு இறைவனை மறந்து வாழக்கூடிய செயலிலிருந்து நாம் தூரமாக இருக்கிறோம்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு முறை கேட்கப்பட்டது, அல்லாஹுடைய தூதரே, ஒரு மனிதர் நம்மிடத்திலே இருக்கிறார், அவர் பகலிலே தொழுகிறார், ஆனால் இரவிலே திருடுகிறார். அல்லாஹுடைய தூதரே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் தொழுகையில் நிலையாக இருந்தால் அந்த தொழுகை அவரை பாதுகாக்கும் என்றார். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இன்னொரு மனிதரை பற்றி கேட்கப்பட்டது. அல்லாஹுடைய தூதரே, நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு வாலிபர் 5 நேர தொழுகையை தொழுகிறார், ஆனால் மானக்கேடான காரியங்களின் பக்கம் நெருங்கிக் கொண்டிருக்கிறார், மானக்கேட்டை பார்த்தாலே அதில் ஏறி விடுகிறார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஸலாத்த தன்ஹாஹு யௌமன், இன்ன ஸலாத்த தன்ஹாஹு யௌமன். அந்த ஒரு நாளில் அந்த தொழுகை அவரை பாதுகாக்கும். அதில் நிலையாக இருந்து, அதில் உறுதியாக இருந்து, இந்த தொழுகை என்னை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் யார் தொழுகையை தொடர்ந்து தொழுது வருவாரோ அந்த தொழுகை அவருக்கு பலனளிக்கும். அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடிய செயலை கொண்டு அவரை தடுக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.